வணக்கம். நீங்கள் நடந்து கொண்டிருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளுடன் செய்திகளுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
எரிபொருளுக்கான வரி குறைக்கப்படும் சபையில் அமைச்சர் அறிவிப்பு. பான் விலை குறைப்பு. வரலாற்றில் இதுவே அதிகபட்ச சம்பள உயர்வு, பிரதி அமைச்சர் பெருமிதம். அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் தேர்தல் ஆணைக்குழுவிடம் விடுத்துள்ள கோரிக்கை. இலங்கையில் கட்டாயமாக்கப்படும் நடைமுறை பொலிஸ் ஊடகப் பிரிவு வெளியிட்ட அறிக்கை. மீண்டும் குரங்கை ஞாபகப்படுத்த வேண்டாம், சபையில் கொந்தளித்த அமைச்சர். வாகன இறக்குமதி மிகவும் ஆபத்தானது, ஹர்ஷ டி சில்வா சுட்டிக்காட்டு. நாட்டில் யுத்தமில்லை, ஆயுதமில்லை, எனினும் பாதுகாப்பே அதிக நிதி, ஸ்ரீதரன் எம்பி சுட்டிக்காட்டு. நாமலுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல், பிணையில் விடுவிக்க உத்தரவு. எம்மை பயன்படுத்தி இந்தியாவை அச்சுறுத்த முயலும் சீனா இடமளிக்க மாட்டோம், யாழ் கடத்தொழிலாளர் திட்டவட்டம்.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் நன்றி. இதேபோன்று இன்னும் சில பார்வையாளர்கள் இன்னும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்தும் எமது செய்திகளை தடையின்றி பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். இனி தொடர்பென விரிவான செய்திகள். எதிர்காலத்தில் எரிபொருளுக்கான வரி குறைக்கப்படும் என அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். வாய்மொழி மூல கேள்வி பதிலுக்கான நேரத்தின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகரவினால் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
உரிய முறையில் வரி குறைப்பை மேற்கொள்வதற்கான நடவடிக்கை எடுத்து வருகின்றோம். தற்போது வழங்கப்படக்கூடிய அனைத்து சலுகைகளையும் வழங்கியுள்ளோம். இந்த நிலையில் புதிதாக எந்தவொரு வரியும் விதிக்கப்படவில்லை என அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
ஒரு ராத்தல் பானின் விலையை பத்து ரூபாவினால் குறைப்பதற்கு பேக்கரி உரிமையாளர்கள் இணங்கியுள்ளதாக வர்த்தக அமைச்சு தெரிவித்துள்ளது.
கோதுமை மாவின் விலை பத்து ரூபாவினால் குறைக்கப்பட்டதைத் தொடர்ந்து மேற்படி நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக வர்த்தக அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் ஏனைய பேக்கரி உற்பத்தி பொருட்களின் விலைகளை குறைப்பதற்கும் பேக்கரி உரிமையாளர்கள் சங்கம் ஒப்புக்கொண்டுள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்று முதல் அமலுக்கு வரும் வகையில் ஒரு கிலோகிராம் கோதுமை மாவின் விலையை பத்து ரூபாவினால் குறைப்பதற்கு பிரேமா மற்றும் செரண்டிப் நிறுவனங்கள் நேற்று தீர்மானித்திருந்தன.
ஜனாதிபதி Anura kumara திசாநாயக்க நேற்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்த வரவு செலவு திட்டம் முப்பது ஆண்டுகளில் சமர்ப்பிக்கப்பட்ட மிகவும் நேர்மறையான வரவு செலவு திட்டம் என தொழிலாளர் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார்.
சிலர் வரவு செலவு திட்டத்தினை பாசாங்குத்தனமாக விமர்சிப்பதாக கூறிய அவர், பொருளாதார ஆய்வாளர்கள் வரவு செலவு திட்டம் குறித்து நேர்மையான கருத்துக்களை தெரிவித்து வருவதாகவும் கூறினார். நாடாளுமன்றத்தில் இன்று நடைபெற்ற வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இந்த வரவு செலவு திட்டம் சந்தேகத்திற்கு இடமின்றி நாட்டிற்கு ஒரு வரலாற்று வரவு செலவு திட்டமாக மாறும். இன்றைய இந்த சூழ்நிலையால் எதிர்க்கட்சிகள் ஆட்டி படைக்கின்றன.
நமது வெற்றிகரமான வரவு செலவு திட்டத்தினை நிலைத்தன்மையற்றதாக இருப்பதற்கு காரணம் பாசாங்குத்தனமே தவிர வேறில்லை. சமீபத்திய வரலாற்றில் மிக உயர்ந்த சம்பள உயர்வு அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஒன்பது ஆண்டுகளில் அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் அதிகரிக்கப்படவில்லை. சம்பந்தப்பட்ட சம்பள அதிகரிப்புடன் அரசு சேவையின் மிக குறைந்த மட்டத்தில் உள்ள பி எல் ஒன்று பிரிவின் குறைந்தபட்ச சம்பளம் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து ரூபாவால் அதிகரிக்கும் என்று சுட்டிக்காட்டினார். கிராம சேவகர்கள் மற்றும் வைத்தியர்களின் சம்பளம் எவ்வாறு நிர்ணயிக்கப்படுகின்றது என்பதை விளக்கிய பிரதி அமைச்சர் ஏப்ரல் முதலாம் தேதி முதல் மொத்த சம்பள உயர்விலிருந்து ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாவும் மீதமுள்ள தொகையில் முப்பது வீத தொகையும் அனைத்து அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்தில் சேர்க்கப்படும் என தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை திட்டமிடுவது தொடர்பில் கலந்துரையாட நாடாளுமன்றத்தில் உள்ள அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் இன்று தேர்தல் ஆணைக்குழுவிற்கு சென்றிருந்தனர்.
வரவு செலவு திட்ட விவாதத்தின் போது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் கடமைகளுக்கு இடையூறு இல்லாமல் நிறைவேற்ற அனுமதிக்கும் வகையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான திகதியை நிர்ணயிக்குமாறு எதிர்க்கட்சி பிரதிநிதிகள் ஆணைக்குழுவை வலியுறுத்தினர். அரசாங்கம் அதன் புகழ் குறைவதற்கு முன்னர் தேர்தலை நடத்த ஆர்வமாக இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரசானக்கியன் இதன்போது தெரிவித்தார். அரசு ஊழியர்களுக்கு ஏப்ரல் மாதத்தில் சம்பளம் வழங்கும் காலப்பகுதியே அரசாங்கம் எதிர்கொள்ளும் மிக முக்கிய பிரச்சினையாகும். இது தேர்தலுக்கு முன்னரான வாக்குறுதிகளை அரசாங்கம் நிறைவேற்ற தவறியதை சுட்டிக்காட்டக்கூடும் என தெரிவித்தார். அத்துடன் அரசாங்கத்திற்கு வாக்களித்து வாக்காளர் மத்தியில் பெரும் ஏமாற்றத்தை ஏற்படுத்தும். அரசாங்கத்தின் அழுத்தங்களுக்கு செவிசாய்க்காமல் அதன் சுதந்திரத்தையும் நம்பகத்தன்மையும் பராமரிக்குமாறு தேர்தல் ஆணைக்குழுவை நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் வலியுறுத்தியதாக தெரிவித்தார்.
இடைநீக்கம் செய்யப்பட்ட பிறகு அல்லது சேவையை விட்டு வெளியேறிய பிறகு மீண்டும் பணியில் இணையும் அதிகாரிகள் போதைப்பொருள் பயன்பாட்டை கண்டறிய மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
இது தொடர்பில் போலீஸ் ஊடக பிரிவு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அந்த அறிக்கையில் இடைநீக்கம் செய்யப்பட்டு அல்லது சேவையை விட்டு வெளியேறிய போலீஸ் அதிகாரிகள் மீண்டும் பணியில் அமர்த்தப்படுவதற்கு முன்பு போதைப்பொருள் பயன்பாட்டை கண்டறிய போலீஸ் மருத்துவமனையில் பொருத்தமான விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என அனைத்து மூத்த அதிகாரிகள் மற்றும் போலீஸ் அதிகாரிகளுக்கு பதில் போலீஸ் மா அதிபர் அறிவித்துள்ளார். மருத்துவ அறிக்கையில் ஒரு அதிகாரி போதைப்பொருள் பயன்படுத்தியதாக தெரிய வந்தால் அந்த அதிகாரி மீண்டும் பணியில் சேர்க்கப்பட மாட்டார் அல்லது பணியில் மீண்டும் சேர அனுமதிக்கப்பட மாட்டார் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மின் துண்டிப்பு தொடர்பில் இன்னும் இரண்டு மூன்று நாட்களில் பதிலளிக்கப்படும். மீண்டும் மீண்டும் குரங்கை ஞாபகப்படுத்த வேண்டாம் என அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்தார்.
இன்றைய பாராளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு ரவி கருணாநாயக்க எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மின் துண்டிப்பு தொடர்பில் இன்னும் இரண்டு மூன்று நாட்களில் பதிலளிக்கப்படும். அது குறித்து எரிசக்தி அமைச்சர் பதிலளிப்பார் என்று தெரிவித்தார். குரங்கு கதையை உலகை நம்புவதாகவும் நாம் இது குறித்து உண்மைத்தன்மையை கேட்பதில் என்ன பிரச்சனை என தொடர்ந்தும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க கேள்வி எழுப்பினார். அதற்கு இப்போது குரங்கு கதை முடிந்துவிட்டது, மீண்டும் மீண்டும் குரங்கை ஞாபகப்படுத்த வேண்டாம், தற்போது தடையின்றி மின்சாரம் வழங்கப்படுகிறது தானே எனவும் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
வாகனங்களின் விலைகள் குறிப்பிடத்தக்க அளவில் உயர்ந்துள்ளதால் வாகன இறக்குமதி மிகவும் ஆபத்தானதாக இருக்கும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட விவாதத்தை ஆரம்பித்து வைத்து இன்று பேசிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஜனாதிபதி தனது வரவு செலவு திட்ட உரையில் பெரும்பாலான வரி வருவாயை வாகன இறக்குமதியிலிருந்து எதிர்பார்க்கப்படுவதாக கூறியதாக தெரிவித்தார். வாகனங்களின் விலைகள் குறிப்பிடத்தக்க அளவில் உயர்ந்துள்ளது. புதிய விலைகளின்படி டொயோட்டோ ட்ரைஸ் போன்ற வாகனங்கள் ரூபாய் பன்னிரண்டு தசம் இரண்டு மில்லியன், டொயோட்டோ ஜாரிஸ் ரூபாய் பதினெட்டு தசம் ஐந்து மில்லியன் மற்றும் ஒரு பிரியஸ் ரூபாய் இருபத்தி எட்டு தசம் ஒன்பது மில்லியன் ஆகும். எனவே வாகனங்களை இறக்குமதி செய்வது மிகவும் ஆபத்தானது. ஏனென்றால் இவ்வளவு விலைக்கு யார் வாகனங்களை கொண்டு வருவார்கள்? இலங்கையில் இதுபோன்ற வாகனங்களை வாங்கும் அளவிற்கு பணக்காரர்கள் இல்லை என்று நினைக்கின்றேன் என அவர் கூறியுள்ளார்.
நாட்டில் யுத்தமில்லை, ஆயுதமில்லை, எனினும் பாதுகாப்பிற்கு அதிக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் இராணுவத்திற்கே அதிக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்தார். இன்றைய பாராளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
எங்களுடைய சரசரப்புகள் இல்லை. ஆனால் நானூற்றி நாற்பத்தி ரெண்டு மில் பில்லியன் ரூபாக்கள் பாதுகாப்புக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இம்முறை சுகாதாரத்துக்காக மற்றும் கல்விக்காக ஒதுக்கப்பட்டிருப்பவை வரவேற்கத்தக்கது. இருந்தாலும் கூட பாதுகாப்பினுடையது இன்னும் பல மக்கள் குடியேற்றப்படவில்லை, மக்களுடைய காணிகள் விடுவிக்கப்படவில்லை, தமிழர் நிலங்களில் அவர்களுடைய நிலங்கள் அபகரிக்கப்பட்ட நிலையிலே இராணுவ பிரசன்னங்களோடு மிதமிஞ்சிய ஒரு இராணுவ ஆளணியோடு இருக்கிற இலங்கை பத்து பதினோரு வீதமானதை இராணுவத்துக்காக ஒதுக்கியிருப்பது இந்த நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு உகந்ததல்ல. அதனை நாங்கள் எதிர்க்கிறோம். அந்த எதிர்ப்பையும் நாங்கள் இந்த இடத்திலே பதிவு செய்கிறோம். மிக முக்கியமாக இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் வளர வேண்டும் என்றால் இந்த நாட்டிலே இருக்கின்ற இனங்களுக்கு இடையிலான ஒற்றுமை பலமாக்கப்பட வேண்டும். ஜனாதிபதி அவர்கள் கூட நேற்று குறிப்பிட்டிருந்தார் தன்னுடைய முடிவுரையிலே, ஒன்றுபட்ட இலங்கை, தூய்மையான இலங்கை, வளமான இலங்கை, ஒரு வாய்ப்பை காண நான் விரும்புகிறேன் என்ற வார்த்தைகளை சொன்னார். நல்ல நல்ல வார்த்தைகள். ஒன்றுபட்ட இலங்கைக்குள் இருக்கின்ற தேசிய இனங்கள், தமிழ் தேசிய இனம், சிங்கள தேசிய இனம், இங்கே வாழுகின்ற மலையக தமிழ் மலையக தமிழ் தேசிய இனம், முஸ்லிம் தேசிய இனங்களுடைய இருப்புக்கள் எவ்வாறு பேணப்படும்? அந்த ஒன்றுபட்ட இலங்கைக்குள் இவர்களுடைய தனித்துவ தன்மைகள், மொழி வாரியாக தமிழ் தேசிய இனமும் சிங்கள தேசிய இனமும் ஒரு குடையின் கீழ் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த நாட்டில் உருவாக்கப்பட்டிருக்கிறதா? உங்களுடைய காலத்தில் அது உருவாக்கப்படுமா? ஒரு தூய்மையான இலங்கையை காண நாங்களும் நீங்களும் கரங்களை கோர்த்து கொள்ள வேண்டும் என்றால் அந்த நாட்டிலே தூய்மையான எண்ணங்கள், தூய்மையான சட்டங்கள், தூய்மையான நடைமுறைகள் இருக்க வேண்டும். அந்த நடைமுறைகள் மக்கள் நம்பக்கூடிய வகையிலே அமைய வேண்டும். அவையை எவ்வாறு நீங்கள் உருவாக்கப் போகிறீர்கள்? வளமான இலங்கையை கட்டியெழுப்ப இலங்கையின் வேர்களை கொண்ட புலம்பெயரே புலம்பெயர்ந்தோரே வாருங்கள் என்ற அழைப்பையும் ஜனாதிபதி ஜனாதிபதி அவர்கள் முன்வைத்திருந்தார். புலம்பெயர் நாடுகளில் வாழுகின்ற தமிழர்கள் இன்று ஒரு சக்தியாக இருக்கிறார்கள் என்பதும் உங்களுக்கு தெரியும். உங்கள் மீதும் அவர்கள் அபிமானம் கொண்டிருக்கிறார்கள். அந்த தமிழர்களுடைய வரவை ஜனாதிபதி அல்லது அவருடைய தொடர்பை விரும்புகின்றார். ஆனால் இந்த மண்ணிலே ஒரு நீண்ட காலமாக புரையோடி போயிருக்கிற தமிழ் மக்களுடைய பிரச்சனை தொடர்பிலே இந்த அரசாங்கத்தில் இருப்பவர்கள் பேசுவதற்கு மறுக்கிறார்கள் அல்லது தயங்குகிறார்கள்.
கிரிஷ் கொடுக்கல் வாங்கலில் எழுபது மில்லியன் ரூபாய் குற்றவியல் முறைகேடு நடந்ததாக குற்றம் சாட்டப்பட்டு கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் இன்று நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவுக்கு குற்றப்பத்திரிகைகள் ஒப்படைக்கப்பட்டன. சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகைகள் இன்று கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி மஞ்சுள திலகரத்னம் முன்னிலையில் ஒப்படைக்கப்பட்டன. பின்னர் மேல் நீதிமன்ற நீதிபதி பிரதிவாதி நாமல் ராஜபக்ஷவை பிணையில் விடுவிக்க உத்தரவிட்டார். வரவு செலவு திட்டத்தில் மதுபானம் மற்றும் சிகரெட் விலைகள் அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் மதுபானம் மற்றும் சிகரெட் வகைகளில் விலை அதிகரிக்கப்பட மாட்டாது என மதுவரி திணைக்களத்தின் தலைவர் தெரிவித்தார். இந்த ஆண்டு ஜனவரி மாதம் மதுபான மற்றும் சிகரெட் வகைகளில் விலைகள் அதிகரிக்கப்பட்டிருந்தது. எனவே வரவு செலவு திட்டத்தினூடாக மீண்டும் விலை அதிகரிக்கப்படாது என தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஜனவரி மாதம் பதினோராம் திகதி மதுபான வகைகள் லீட்டர் ஒன்றின் விலை ஆறு வீதத்தினாலும் சிகரெட் வகைகளில் விலை ஐந்து முதல் பத்து ரூபாவினாலும் உயர்த்தப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய அத்துமீறிய இழுவைமடி படகுகளால் எமது மீனவர்கள் பாதிக்கப்பட்டு வரும் நிலையில் அதனை பயன்படுத்தி இந்திய தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் விடும் வகையில் சீனா எம்மை பயன்படுத்துவதற்கு இடமளிக்க மாட்டோம் என யாழ் மாவட்ட கடற்றொழிலாளர் கிராமிய அமைப்புகளின் தலைவர் செல்லத்துரை நற்குணம் தெரிவித்தார். இன்று யாழ்ப்பாணத்தில் உள்ள யாழ் மாவட்ட கடற்றொழிலாளர் கூட்டுறவு சமாசத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
இந்திய ரோலர்கள் அத்துமீறி வருவது பற்றியும் அந்த இடத்திலே பேசப்பட்டிருந்தது. ஆனால் என்ன இருந்தாலும் அவர்கள் இந்திய மக்கள், தென்னிந்திய மக்கள், தென்னிந்திய க மீனவர்கள் எமது தொப்புள் கொடி உறவாக இருக்கின்ற காரணத்தினால் நாங்கள் அவர்களை இங்கே எமது வயிற்றில் அடிக்கக்கூடிய தொழிலை செய்வதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். இருந்தாலும் இந்த சீன நாட்டின் அச்சுறுத்தல் இந்திய நாட்டு மீனவர்களுக்கு மீனவர்களுக்கோ இந்திய நாட்டின் இந்திய நாட்டுக்கோ பிரச்சனையாக இருக்குமா இருந்தால் எந்த வகையிலும் இந்த விடயத்துக்கு நாங்கள் துணை போக மாட்டோம் என்பதை நாங்கள் உறுதிபடக்கூடிய கூறக்கூடியதாக இருக்கின்றது. என்ன இருந்தாலும் அவர்கள் எங்களுடைய எங்களின் அண்மையிலே இருக்கின்ற நாடு அவசரத்துக்கு அவர்களை நாடி நாங்கள் செல்கின்றோம். ஆனால் எங்களுடைய வயிற்றிலே அடிப்பதற்கான தொழிலை செய்வதற்கு நாங்கள் எப்போதும் அனுமதிக்க மாட்டோம். ஆனால் அவர்களுடைய அரசியலுக்கோ இல்லாட்டி அவர்களுடைய நாட்டுக்கோ சீனாவினால் ஏதாவது அச்சுறுத்தல் வருமா இருந்தால் அதற்கு நாங்கள் துணை போகிறதுக்கு நாங்கள் தயாராக இல்லை.
இரத்தினபுரி மற்றும் எம்பிலிப்பிட்டியவில் காற்றின் தரம் சற்று ஆரோக்கியமற்ற நிலையில் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சுற்றாடல் கற்கைகள் மற்றும் சேவைகள் பிரிவு மற்றும் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் வாகன புகை பரீட்சை நம்பிக்கை நிதியம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் நாட்டின் அனைத்து நகரங்களிலும் நேற்று காற்றின் தரம் மிதமான அளவில் காணப்பட்டது. இன்று காற்றின் தரம் நாற்பத்தி நான்கு தொடக்கம் நூற்றி பதினாறிற்கு இடையில் இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இது பெரும்பாலான நகரங்களில் மிதமான அளவிலும் இரத்தினபுரி மற்றும் எம்பிலிப்பிட்டியவில் சற்று ஆரோக்கியமற்ற நிலை இருக்கும் என்பதை கூறுகிறது. காற்றின் தரம் குறைவதால் உடல்நல பிரச்சினைகள் உள்ள நபர்கள் குறிப்பாக சுவாசிப்பதில் சிரமம் ஏற்பட்டால் மருத்துவ உதவியை நாடுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். நாட்டின் சில நகரங்களில் காற்றின் தர குறியீடு அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் சிறிது ஆரோக்கியமற்றதாக இருக்கும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கனடாவுக்கு தப்பிச் செல்ல முயன்ற இலங்கையை சேர்ந்த தமிழ் தம்பதியினர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குடிவரவு மற்றும் குடியகல்வுத்துறை அதிகாரிகளால் நேற்று இவர்கள் கைது செய்யப்பட்டனர். போலியான விசாக்களை பயன்படுத்தி ஜப்பான் வழியாக வெளிநாடு செல்ல முயற்சித்த நிலையில் இவர்கள் கைது செய்யப்பட்டதாக விமான நிலைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. சந்தேக நபர்கள் யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர்கள் என விசாரணையின் மூலம் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட கணவருக்கு நாற்பது வயது எனவும் மனைவிக்கு முப்பத்தி நான்கு வயதெனவும் தெரிய வந்துள்ளது. நேற்றிரவு எட்டு முப்பத்தி ஐந்து மணிக்கு ஜப்பானுக்கு புறப்பட்ட ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் யூஎல் நானூற்றி ஐம்பத்தி நான்கில் ஏறுவதற்காக அவர்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தனர். சந்தேக நபர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் தரகர் ஒருவரிடம் எண்பது லட்சம் ரூபாய் தருவதாக கூறி இந்த போலி கனடா விசாக்களை தயாரித்துள்ளதாகவும் ஜப்பானின் நரிட்டா நகரத்திற்கு சென்று பின்னர் அங்கிருந்து கனடாவுக்கு தப்பிச் செல்ல தயாராக இருந்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. கிளிநொச்சி பளை தம்பகாமம் பகுதியில் உள்ள வீடொன்றில் நேற்றைய தினம் நள்ளிரவு இனந்தெரியாத நபர்களால் பெட்ரோல் குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் திட்டமிட்டு பழிவாங்கும் நோக்கில் சொத்தழிவை ஏற்படுத்துவதற்காக குறித்த பெட்ரோல் குண்டு வீசப்பட்டதாக பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் வீட்டின் பல பகுதிகள் தீக்கிரையாகியுள்ளன. சம்பவம் தொடர்பில் பளை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த ஆண்டில் இதுவரை ஒன்பது காட்டுத்தீ சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக வன பாதுகாப்பு திணைக்களம் தெரிவித்துள்ளது. கண்டி மாவட்டத்தில் நான்கு தீ விபத்துகளும் இரத்தினபுரியில் இரண்டு தீ விபத்துகளும் மாத்தளை, பதுளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களில் ஒரு தீ விபத்தும் பதிவாகியுள்ளன. பதுளை, கண்டி, நுவரெலியா, மாத்தளை, இரத்தினபுரி, மொனராகலை மற்றும் கேகாலை மாவட்டங்கள் அடிக்கடி தீ விபத்து ஏற்படும் மாவட்டங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக வன பாதுகாப்பு திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் வெப்பமான காலநிலையால் புல்வெளிகள், தோட்டங்கள் மற்றும் காடுகளில் தீ விபத்து ஏற்படுவது அதிகமாக உள்ளது. காடுகளுக்கு அருகில் தீ வைப்பதை தவிர்க்குமாறு வன பாதுகாப்பு திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.